ஹே காய்ஸ், வணக்கம் அண்ட் welcome back. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேயே ஃபேமஸாக ஹண்ட்ரட் ருபீஸுக்கு போயிட்டுருக்கேன் அந்த தட்டுக்கடை பிரியாணி தான் பார்சல் வாங்கிட்டு வந்திருக்கேன். So parcel one twenty one twenty ருபீஸ்க்கு ஒர்த்தா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்குறோம். என்னென்ன பார்க்குறோன்னா டேஸ்ட் எப்படி இருக்குது, ஸோ குவான்டிட்டி எவ்வளோ கொடுக்குறாங்க, என்னென்ன கொடுக்குறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், எப்படி இருக்குது அப்படின்னு தெரியும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கிட்டு வந்த பிரியாணின்னு வைங்களேன். ஸோ பிரியாணிக்குள்ளேயே இந்த மாதிரி சில்லி வச்சு கொடுத்துட்றாங்க. அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா கேசரி, தயிர் வெங்காயம், கொஞ்சம் கிரேவி கொடுத்துட்றாங்க.
வாங்கி வந்துக்க.
வெயிட் பார்க்கலாம் வைங்க.
கேக்கு வாங்கி கொடுத்துக்க.
கேசரி கொடுத்துருக்காங்க, இங்கே பாருங்கள், கேசரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பிரியாணி குவான்டிட்டி வெயிட் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா
கேக்கு எங்க வாங்கி வந்த?
ஹாய் பிரியாணி வெயிட் செக் பண்ணிடலாம். ஸோ வெயிட் பாக்ஸோட அறுநூற்றி அறுபது கிராம் இருக்குது. நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் கொடுக்குற அளவு தான் வைங்களேன்.
இது வைக்கிறோமா?
சில்லியோட ரெண்டு ஒன்று தான், அதை வச்சு பாரு. ஸோ இது வந்து செவன் ஹண்ட்ரட் கிராம்ஸ் இருக்குது. ஸோ அப்ராக்சிமேட்டாக ஒரு எழுநூறு கிராம் பிரியாணி இருக்குன்னு வைங்களேன் வித் சில்லியோட. இந்த கிரேவியெல்லாம் கொடுக்குறாங்க. இந்த அமௌண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக எல்லா இடத்துலையும் கொடுக்குற அளவு தான் இருக்குது ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு. இதில் எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிரேவி இருக்குது. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரில, சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். அன்லிமிட்டெடு அப்படின்னா ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ஒர்த்து. பட்டு பார்சல் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் கொடுக்குற மாதிரி தான் இருக்குங்க. இப்போது டேஸ்ட் எப்படி இருக்குது, அது அவங்க கொடுத்த அந்த கிரேவியோட குவான்டிட்டி, சில்லியோட குவான்டிட்டி எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. ஒரு டிசப்பாயிண்டடுங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த பிரியாணியில் முட்டை இல்லைங்க. சில்லி மட்டும் தனியாக எவ்வளோ வருது அப்படிங்கிறத வெயிட் போட்டு பார்க்கலாங்க. சில்லி எவ்வளோ? ஸோ சில்லி மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அஞ்சு கிராம் இருக்குங்க வித் பாக்ஸோட. பாக்ஸ்லேருந்து சில்லியை மட்டும் எடுத்துடலாம்.
அப்ப இந்த பிரியாணி. ஐயோ.
ஸோ இருபது கிராம். ஸோ எண்பது கிராம் வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் இருபது கிராம் இருக்குது. சில்லி வந்து எயிட்டி கிராம்ஸ். ஒரு மூணு நாலு பீஸ் குட்டி பீஸ் போட்டால் கிரேவி இருக்குது. அது போக ஒரு எயிட்டி கிராம்ஸ் ரேஞ்சில் சில்லி சிக்கன் இருக்குங்க. ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு பார்சல் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக எல்லா இடத்துலையும் கிடைக்கிற மாதிரி தான். நீங்கள் அங்கே போய் சாப்பிட்டீங்க அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒர்த்துன்னு வைங்களேன். டேஸ்ட் வைஸும் வந்து நல்லாவே இருக்குது. இந்த ரேட்டுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு அன்லிமிட்டெடுக்கு சூப்பருங்க. ஸோ அங்கே போய் ஷாப்பில் சாப்பிடுங்க. நூறுரூபா பார்சல் வாங்கினா நூற்றி இருபது, ஒன் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ரொம்ப ஒர்த்து. நூற்றி இருபதுக்கு நார்மலாக தான் இருக்குது. எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா சில்லி சிக்கன் கிடைக்குது எயிட்டி கிராம்ஸ்க்கு. ஒரு நல்ல ஒரு தரமான பிரியாணி தாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பை பாய். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு போங்க.